அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், புது முயற்சிகளில் கவனம் தேவை. ஆரோக்கியம் சீராகும். பொறுமை காக்கவும். ரிஷபம், குடும்ப மகிழ்ச்சி கூடும். நிதிநிலை சீராகும். நல்ல செய்தி வரும். மிதுனம், புதிய முயற்சிகள் பலன் தரும். தொழில் ஆதாயம் உண்டு. மன நிம்மதி கிடைக்கும். கடகம், பேச்சில் நிதானம் தேவை. விவாதங்களை தவிர்க்கவும். பயணங்கள் அனுகூலம். சிம்மம், உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மதிப்பு உயரும். முதலீடுகளில் லாபம் வரும். கன்னி, பண விஷயங்களில் கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. துலாம், முடிவெடுப்பதில் தெளிவு பிறக்கும். உறவினர் ஆதரவு பலம் சேர்க்கும். விருச்சிகம், பணியிடத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சொத்து பேச்சு அனுகூலம். தனுசு, செலவுகள் கூடும். நிதி திட்டமிடல் அவசியம். ஆன்மீக நாட்டம் உயரும். மகரம், தடைப்பட்ட காரியங்கள் இன்று முடிவடையும். குடும்ப ஆதரவு உண்டு. கும்பம், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிலில் நல்ல லாபம் கூடும். மீனம், கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். பெரியவர்களின் ஆசி கிடைக்கும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.